இயேசுவில் பிரியமான இறைநெஞ்சங்களே, தந்தை மகன் தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் உள்ளங்களோடும் குடும்பங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து நற்செய்தியின் மூலமாக இரண்டு கட்டளைகளை எங்களுக்கு கொடுக்கிறார். முதலாவது, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. எங்களுடைய முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் கடவுள் மீது அன்பு செலுத்துவோம். ஏனென்றால் அவருடைய அன்பு உயரிய அன்பு. அவருடைய அன்பு எங்களை வாழ வைக்கின்ற அன்பு, எங்களை வழிநடத்துகின்ற அன்பு, எங்களை எப்பொழுதுமே தன்னுடைய நிழலிலே வைத்து பாதுகாக்கின்ற அன்பு. ஆகவேதான் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து என்னுடைய முழுமையான மனதோடு ஆண்டவரை அன்பு செய்ய தயாராகுவோம். ஏனென்றால் இறை அன்பே சிறந்தது. இறை அன்பே எங்களுக்கு முழுமையான வாழ்வை கொடுப்பது. இந்த நிலையிலே நாங்கள் ஆண்டவரை அன்பு செய்ய தொடங்குவோம். ஆண்டவருடைய அன்போடு நாங்கள் வாழ பிரயாசப்படுவோம். இரண்டாவது கட்டளை, உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. என்னோடு வாழ்பவர்களும் இறைவனால் அன்பு செய்யப்பட அழைக்கப்பட்டவர்கள். நான் இறைவனை அன்பு செய்கின்றேன் என்று சொல்லுகின்ற பொழுது என்னோடு வாழ்பவர்களையும் நான் அன்பு செய்ய வேண்டும். என்னோடு வாழ்பவர்களை நான் அன்பு செய்யாமல், என்னோடு வாழ்பவர்களை உற்று நோக்காமல், எங்களோடு வாழ்பவர்களை கரிசனையோடு அக்கறையோடு உற்று பார்க்காமல் இறைவனை நாங்கள் அன்பு செய்ய முடியாது. இரண்டு கட்டளைகளுமே எங்களுக்கு முக்கியமான கட்டளைகள். இறைவனை அன்பு செய்வோம், எங்களோடு வாழ்பவர்களை அன்பு செய்வோம். இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் நாங்கள் வாழ்ந்து இறைவனை முழுமையாக நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே சென்று அன்பின் பிள்ளைகளாக இறை அன்போடும் பிறர் அன்போடும் வாழ பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.